வணக்கம். Athistamtharum yokam அன்பர்களுக்கு அன்பு சார்ந்த வணக்கம். நம்ம சென்ற தொகுப்புல குரு பெயர்ச்சி பொதுவான பலனை பார்த்தோம். எல்லாரும் ஏதாவது ஒன்று நம்ம நல்லா நடந்துடாங்க அப்ப எல்லா ராசிக்காரங்களும் விரும்புறதா, நானும் உட்பட தானே, ஏதாவது நல்லா நடக்கணுமே அப்படின்ட்டு. சனி பயிற்சி பார்த்தாச்சு, ராகு பயிற்சி பார்த்தாச்சு, ஆண்டு பலனை பார்த்தாச்சு. இந்த குரு என்னையா செய்வார்? ஆனால் உண்மையிலே பாருங்க, இந்த குரு பகவான் ஒரு நல்ல கிரகம், உயர்ந்த உள்ளம் கொண்டவர். இவர் எல்லா ராசிக்கும் வருஷ வருஷம் வருவார். மற்ற ராசி பார்த்தீங்கன்னா சனி வந்து 2 வருஷம் ஒரு டியூப்பு, ராகு 1 வருஷம் டியூப்பு. இவர் வந்து வருஷம் வருஷம் வருவார். ஒரு ஸ்கூல்ல வந்து ஹெட்மா ஒரு 1ஆம் கிளாஸ் மாதிரி வருஷம் வருஷம் மாறுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அப்ப எல்லா ராசிக்கும் 12 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு வந்துகிட்டே இருப்பார். 12 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பும் பண்ணி வந்துட்டு இருப்பாரு. இப்ப மேசத்திலிருந்து சிவராசிக்கு வருகிற சித்திரை 18ஆம் தேதி மே 1ஆம் தேதி அவர் சிவராசிக்கு நுழைகிறார். சிவராசியில நுழைஞ்சனால யார்கிட்ட போறாரு அப்படின்னா, தன்னுடைய சுக்கிரன் வீடு, காலதேவன் வீட்டில் 2வது இடம், சந்திரன் உச்சம் பெற்ற விடம், சுபகிரகத்தோடு சுபகம் சேருது. அப்ப சுபகிரகத்தோடு சுபகிரகம் சேர்ந்தா என்ன பலன் நடக்கும்? அது குறிப்பாக 4 ராசி தேர்ந்தெடுத்திருக்கும். அந்த 4 ராசி யாரும் பார்ப்போமா? ஏன்னா எல்லா 12 ராசி இருக்குது, 4 நாளா பேசுவோமே அப்படின்னு பார்த்து இவர் ரிஷபத்துல போய் உட்காரனால முதல்ல யாருக்கு முதல் சந்தோஷம் அப்படின்னா அவர் வீடு. எந்த வீடு அப்படின்னா மீன், அவர் சொந்த வீடு. அப்ப சொந்த வீட்டை பார்க்கிறார். அப்பாடா, அப்ப மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் குரு பெயர்ச்சியில இருந்து என்ன ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுதுங்க. இப்போ ஏப்ரல் வந்து பாருங்க, எல்லாருக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கும், சம்பளம் போடுறது, இடம் மாறுறது எல்லாம் நடக்க போகுது. இதுல குறிப்பா மீனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பான முறையில் ஒரு மாற்றங்கள் உண்டு. தொழில் பண்றவங்களுக்கு வந்து இடம் மாற்றம், ப்ரொமோஷன் கிடைக்கிறது, சம்பள உயர்வு, குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு, நல்ல மதிப்பெண் கிடைக்கக்கூடியது. அதே மாதிரி திருமணமாகாத பெண்களுக்கு அழகான கணவன்கள், பிடிச்ச வாழ்க்கை அமைகிறது. அதே போல இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, நினைச்சதை கல்யாணம் முடிகிறது. அதே போல சொந்த வீடு வாங்குற கனவு கொண்ட நம்ம இல்லத்தரசிகள் கண்டிப்பான முறையில சொந்த வீடு கட்ட யோகம் உங்களுக்கு உண்டு உண்டு, மாற்றுக்கிறது கிடையாது.
இடமா வாங்கி கட்டுவீங்க, இல்லை இடமா வாங்கி போட்டுருவீங்க ஐயா, அதில் மாற்றுக்கிறது கிடையாதுங்க. மீனராசிக்காரங்களுக்கு நல்ல மாற்றமும் ஏற்றமும் இந்த குரு பெயர்ச்சி கொடுத்தே தீர்வார். அதே போல குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கொடுப்பார். ஏன்னா குருவுக்கு வந்து உயிர் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் கண்டிப்பா நடக்கும். மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி மிக மிக அற்புதமாக இருக்குது என்பது ஐயமில்லை. மஞ்சள் நிற பொருட்களை அதிகமாக உடுத்திக்கங்க, மங்களகரமாக இருங்க. கண்டிப்பான முறையில் குரு மங்கள யோகம் உங்களுக்கு உண்டு. வாழ்த்துக்கள். சரி, அடுத்த ராசி யாருன்னு பார்ப்போமா? அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் நண்பர் தான். யாரு அப்படின்னா யாருமே குரு வந்து எதிரி கிடையாது. அப்ப சனியை பார்க்கிறாரு. சனி வீட்டுல ரெண்டு வீடு இருக்கு, கும்பம் இருக்கு, மகரம் இருக்கு. கும்பத்தை விட்டு கொஞ்சம் மகரத்துக்கு போயிடுறாரு, தாண்டி போயிடுறாரு. என்ன முதல் அதிசயம் சொல்லணும்ல, அதுக்காக. அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு எப்படியா இருக்கு? எப்பா ஐயா ஏழரை சனி என்னை வாட்டு வாட்டு வாதிட்டா ஐயா, இப்ப பாசனி வேறையா, ஒரு இடத்துல உட்கார முடியலையா, உசு உட்கார்ந்த போன் வந்து எந்திரிச்சு ஓட வேண்டியிருக்கு, சாப்பிட்டா சாப்பிட முடியல, கரெக்டான நேரத்தில் அட்டன் பண்ண முடியல, கரெக்டான நேரத்தை வாக்கு தவறு, வாக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல, எங்கேயுமே நல்லது எடுக்க முடியல ஐயா என்னால. யாரு? மகர ராசிக்காரங்க. எவ்வளவு பொறுப்பு செஞ்சாலும் நமக்கு நல்லது கிடைக்க மாட்டேங்கியா. நல்லா வேலை பார்க்காதவனுக்கு ஒரு நல்லது கிடைச்சிருது. எனக்கு வேலை பார்த்து எனக்கு நல்லது கிடைக்க மாட்டேங்கியா. என்னையா நாங்கள் பாவம் பண்ணோம்? யாரு? இந்த மகர ராசிக்காரங்க பாம்பு தள்ளுறாங்க. கவலையப்படாதீங்க, குரு பார்வை உங்களை படுது. அந்த குரு பெயர்ச்சி மகர ராசி படம் நண்பன் வீடு, ஏன்னா நட்பு கிரகம் தான் குருவும் சனியும். இவர் வந்து நட்பு வீடா இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஆலோசனையான ஒரு நட்பு விஷயத்துல உங்களுக்கு ஒரு பதவி கிடைக்கும். உங்களை விட்டுற மாட்டார். ஏன்னா சனியோட கோபதாபம் இருந்தாலும் குரு வந்து வேகத்தை குறைப்பார். உதாரணத்துக்கு சுடுதண்ணி இருக்குங்க, கொதிச்சு வச்சு இறக்கிட்டா மனைவி, குடிக்க முடியாது. இப்ப என்ன செய்வோம்? ஆற வச்சுக்கிட்டு டைம் இல்லை, கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றுவோம். ஊத்துனா வேகம் குறையுமா? அந்த மாதிரி குரு வந்து ஒரு வெக்கையான இடத்துல போய் குளிர்ச்சியை வச்சா அப்படி இருக்கும். கரண்ட் போயிடுச்சு, ஃபேன் போட்டா சில்லு, அப்பாடா. அந்த மாதிரி ரிலாக்ஸ் கொடுக்கக்கூடிய குரு பகவான், இரியா நான் வந்துட்டேயா, ஏன் குழப்படுற, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு ஆலோசனையாக வருகிறார் இந்த குரு பகவான். அப்ப தவிச்ச வாங்கி தண்ணி அடைச்ச மாதிரி கண்டிப்பான மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாற்றமும் ஏற்றமும் சித்திரை 18 மே 1 மேன்மையான யோகங்கள் உங்களுக்கு கிடைக்க வர்றதுல ஐயமே இல்லை. கவலை விடாதீங்க, உங்க மனம் போல் வாழ்க்கை அமையும் எல்லாமே.
சரி, அடுத்து மகரத்துக்கு அப்புறம் பார்ப்போம். அவர்களை பார்த்தாச்சு. தனுசை விட்டு அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு என்ன செய்ய போறாரு அப்படின்னா, அவங்களுக்கு ஏற்கனவே அர்த்த அஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே சனிக்கு செவ்வாய் சுத்தம் பிடிக்காது. அட்டம சனி என்ன துன்பப்பட்டாங்களோ அதை பூராமே இந்த விருச்சிக ராசிக்காரப்படுவாங்க. என்னையா என்னமோ பயிற்சியாக நடக்குன்னு சொன்னாங்க, நாங்க வீழவே முடியல ஐயா விருச்சிக ராசி சொல்லுவாங்க. நான் வீழ்வனா ஆழ்வனா தெரியாம உட்கார்ந்துருக்கனே அப்படின்னு விருச்சிக ராசி ரொம்ப, ஏன்னா அவங்கள வேலைக்காரங்க, நல்ல வேலைக்காரங்க விருச்சிக ராசிக்காரங்க, எந்த நேர்மையை செய்யக்கூடியவங்க, இந்த வெள்ளை கொள்ளை பார்க்கிற மாதிரி அவ்வளோ வேலை பார்க்கக்கூடியவங்க. ஆனால் எவ்வளோ வேலை பார்த்தாலும் அவருக்கு கிடைக்கிற பங்கு கொஞ்சம் தான் கிடைக்கிது. ஆனால் கூட பார்க்க நிறைய ஆண்டு போயிடுறேன். இவரே சொந்த போல் போட்டிருப்பாரு, இவரே வேலை பார்ப்பாரு, இவர் ஆள் வச்சு வேலை பார்ப்பாரு. ஆனா இவர் ஆள் வச்சு வேலை பார்த்தாலும் இவருக்கு கிடைக்கக்கூடிய பர்சன்ட் 40% தான். ஆனா ஆளு ஒரு கூட பார்க்கணும் 60% அள்ளி போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ராசி தான் விருச்சிக ராசி. இந்த குரு என்ன செய்யறாரு? இருக்கியா கவலைப்படுற நான் வந்துட்டேன் அவன்கிட்ட வந்து, ஏன்னா குருவும் செவ்வாய் சேர்ந்தா குரு மங்கள யோகம். குரு மங்கள யோகம் இருந்தாலே நீங்க என்ன செய்யணும்னா, விருச்சிக ராசிக்காரங்க ஆண்களா இருந்தா உங்க மனைவிய சந்தோஷமா வச்சுக்கோங்க. கல்யாணம் முடிக்காதவங்க அம்மாவை கூட பிறந்த சகோதரிய சந்தோஷமா வச்சுக்கோங்க. உங்களுக்கு குருவோட அனுக்கிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். ரெண்டாவது, எப்பயுமே நீங்க திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சு எந்த காரியம் தொடங்க உங்களுக்கு வெற்றி, வெற்றி மேல் வெற்றி நிச்சயம் இந்த ஆண்டில் உண்டு. அதுல எந்த மாற்றம் கிடையாது. ஏன்னா குரு மங்கள யோகம் உங்களுக்கு இந்த ஆண்டு ஸ்ரீ குரோதி வருடத்துல அள்ளி வழங்க வர்றார். யாரு? நம்ம குரு பகவான். அவ்வளவு சிறப்பா இருக்குது, கவலையே படாதீங்க. நல்ல பாக்கியமானவங்க. அர்த்த ஆட்டமச்செல்லாம் வெந்து விலகி ஓடி போயிடும். அதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் குருப்பெயர்ச்சி உங்களுக்கு குதூகலமாகவும் நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு மன நிம்மதியையும் மன ரிலாக்ஸையும் நல்ல அதிகமான வருமானத்தையும் சுப விரயத்தையும் அள்ளி தருவார் என்பது ஐயமில்லை. சரியா? சரி, அடுத்த ராசி யாரும் பார்ப்போமா? அடுத்து துலாம் விட்டுருங்க. அதுக்கு அடுத்து வரக்கூடிய யாருன்னா கன்னியா ராசிக்காரங்க. ஆனா இந்த கன்னியா ராசிக்காரங்க வந்து இது புதன் வீடு, காலதேவ வீட்டுல 6ஆவது வீடு.
புதனுக்கு மூலத்திரிகோணம் உள்ள வீடு இந்த கன்னி ராசி. இந்த வீட்டுக்கு குருமன் வர்றாரு. ஏற்கனவே குருவுக்கும் புதனுக்கும் ஆகாது, இருந்தாலும் அவர் வந்து ஒரு இப்ப வந்து ஒரு ஆசிரியர் வர்றாரு. ஆசிரியர் என்ன செய்வாரு? நல்ல பையங்களையும் திருத்தி பாடம் கிடைக்கணும், சில சேட்டை பண்றவங்களையும் பாடம் கொடுத்து நல்ல மார்க் எடுத்து வைக்கணும். அப்பதான் அவர் ஆசிரியர். ஆசிரியர் அர்த்தம் தம்முடைய தவறுகளை சரி பண்ணக்கூடிய ஆசிரியர். அந்த பணி வந்து இந்த குரு பகவான் வீட்டுக்கு வர்றாரு. ஏற்கனவே புதன் வந்து பல சிக்கல்ல சிரமத்தை உட்காந்துக்கிட்டு இருக்கிறார். என்னையா நல்ல நான் வேஷம் போட்டாலும் ஜெயிக்க முடியல, சும்மா தான் இப்படியே இப்படியே இருக்கிறேன் நான், என்ன செய்யன்னு சொல்லி ரொம்ப சிரமத்தில் ஓடிக்கிட்டு இருக்காங்க அந்த கன்னியாராசிக்காரங்க. மீளுமா ஆளுமா என்ன செய்யறது? ஏன்னா அது தனித்த கிரகம், தனித்து விட்டப்பட்டது, அலிகரகம். அது வந்து வேஷம் போட்டு பகல்ல ஊரா ஆணா இருக்கும், இரவுல பெண்ணாயிரும். யாரோட சப்போர்ட்டாக இருந்தால் வாழும் வளர முடியும். பொதுவாக கன்னியாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்க மனைவி தான் உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட். கன்னிராசி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க தனிச்சு இருக்கிறத விட மனைவியோடு இருக்கிறது தான் நல்ல பலாபலம் கிடைக்கும். அப்ப முதல்ல கன்னிராசி செய்யறாங்க, முதல்ல பலன் கொடுக்கணும்யா, முதல் கல்யாணத்தை முடிச்சு முதல் அவனுக்கு. இப்ப கன்னியாராசிக்காரங்களுக்கு கல்யாணமாகாத பெண்களுக்கு முதல் கல்யாணத்தை முடிச்சு கொடுத்துருவார், ஆண்கள் பெண்களுக்கு. சரி, கல்யாணம் முடிச்சு இருக்கீங்க நானு, அப்ப சம்பந்தியத்தை கொடுப்பார், நல்ல சம்பந்தம் கொடுப்பார். இல்ல பெண்களால சில முன்னேற்றங்கள் கொடுப்பார். ஏன்னா இவர் குருவோட மனைவிக்கும் சந்திரனுக்கு பிறந்தவர் தான் குரு, இந்த புதன். அப்ப என்ன செய்ய, இவனை வெறுக்கவும் இல்லை விளக்கவும் இல்லைங்கிற தாளத்தை இருப்பார் குரு பகவான். அப்ப இந்த காலத்துல இவர் வரக்கூடிய குரு பகவான் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு கடமையை செஞ்சு நல்ல பலனை கொடுக்கணும். அதனால இந்த குரோதி ஆண்டுல அவர் கார்த்திகை நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறார். சூரியனுடைய சாரத்தை பெற்றனால சூரியன் புதனும் யோகாதிபதி. ஏன்னா எப்பயுமே புதன் வந்து தனியா இருக்க மாட்டார், சூரியன் கூடயே இருப்பார், இல்ல சுக்கிரன் பக்கத்தே இருப்பார். நல்லா பாருங்க உங்க ஜாதகத்துல சூரியனும் சுக்கிரன் நடுவுல தான் புதன் உட்கார்ந்துருப்பார். ஏன்னா ஒண்ணு அவர் சூரியன் இருக்கணும், இல்ல சுக்கிரன் இருக்கணும். பகல்ல ஊரா சூரியன் இருப்பார், நைட்ல சுக்கிரன் வந்துடுவார். அப்படிப்பட்ட கிரகம் தான் புதன். அப்படி இருக்கும்போது யாராவது சப்போர்ட்ல தான் நீங்க இருக்க முடிய, நீங்க தனிச்சு எதையும் செய்யக்கூடாது. அப்போ குருவோட அருள் வேணும், வீட்டில் உள்ள பெரியவங்களுடைய அனுகிரகம் வேணும். அனுசரிச்சு நீங்க இருந்துக்குங்க. எல்லா யோசனை நீங்க சொல்லுவீங்க, ஆனா உங்களுக்கு செட் ஆகாது. அப்ப என்ன செய்யணும்? நீங்க பெரியவங்ககிட்ட கலந்துக்கிறணும், கல்யாணம் முடிச்சவங்க மனைவிட்ட கலந்துக்கிறணும். நிறைய சொத்து பத்துக்கு வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்குது, நிறைய மாற்றங்கள் இருக்குது, தொழில் முன்னேற்றங்கள் இருக்குது. எதிர்பாராத நேரத்துல எதிர்பார்த்தனா கிடைக்காது, எதிர்பாராம கிடைக்கும்.
எப்பவுமே நிறைய போய் கேட்டிருப்பீங்க, ஒரு இடத்துல வேலை கேட்டிருப்பீங்க, ஒரு கடன் கேட்டிருப்பீங்க, ஒரு இடம் பார்த்துருப்பீங்க, கிடைக்காது. போயா ஒன்றும் கிடைக்க மாட்டீங்க என்னத்த அப்படின்னு பாருங்க, அவன் வழி வந்து கொடுப்பான். அதுதான் அந்த குரு பகவான். கேட்கும் போதெல்லாம் கிடைக்கல ஐயா, இப்போ வழி வந்து கூட்டு போறான் ஐயா. ஏன்னா நீங்க விளையாட போறதான் உங்களுடைய அருமை பெருமை அவங்களுக்கு தெரியும். இருக்கும்போது தெரியாத அருமை, இல்லாத போது தான் தெரியும். இந்த உலகம் அப்படிப்பட்ட உலகம். அதனால இந்த குரு பகவான் நல்ல யோசனையை உங்களுக்கு சொல்ல வர்றார். ஏன்னா ஞானம் பெற்ற குரு பகவான் ஏற்கனவே புதன் ஞானக்காரன் தான். ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா குருவும் புதன் நிகரானவர்கள். கல்விக்கு அதிபதி புதனும் வேணும், குருவும் வேணும். அப்படிப்பட்ட குருவும் புதன் சேர்ந்தா நல்ல ஞானம் கிடைக்கும், நல்ல கல்வி கிடைக்கும், நல்ல ஆலோசனை கிடைக்கும், உங்களுடைய அதிர்ஷ்டம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்க வரப்போகுதுங்க. யாருக்கு? கன்னியாராசிக்காரங்களுக்கு. அதனால இந்த குரு பெயர்ச்சி மிக சிறப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க எதையும் எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்க்காம கிடைக்கக்கூடியவங்க தான் கன்னிராசிக்காரங்க. சரிங்களா? சரி, இந்த 4 ராசியை பார்த்துட்டோம். அடுத்த ராசியை பார்ப்போம், அடுத்து சந்திப்போம்.